எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து உணவுப் பொருளோட விலைக்கும் அதோட தரத்துக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க, கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் Snegithi Foodsல வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆறரை வருஷமாக சுத்தமான செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அது சம்மந்தமான நிறைய பதிவுகளை போட்டிருக்கோம். அது வந்து செக்கெண்ணெய் வாங்குகிற வாடிக்கையாளருக்காகட்டும், இல்லை செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணுற உற்பத்தியாளருக்காகட்டும், இல்லை செக்கெண்ணெய் பற்றி தெரியாத மக்களுக்காகட்டும் எங்கள் பதிவு வந்து ரெகுலராக இருக்குங்க. எதுக்காகனா நம்ம வந்து உணவே மருந்துன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து உணவே ம மருந்துங்கிற விஷயத்தை விட்டுட்டு மருந்தே உணவாக மாறிட்டோம். ஹாஸ்பிட்டலு மருந்து மாத்திரைன்னு வாழ ஆரம்பிச்சிட்டோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அந்த உணவே மருந்துங்கிற விஷயத்தை பதிவு பண்ணல. அதாவது நம்மக்கிட்ட எல்லா மூலிகையும் இருக்குது, ஆனால் எந்த மூலிகை எதுக்கு மருந்து, இது எந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்கிற சொல்கிற பதிவு இல்லைங்க. இப்போ நாங்கள் போடுறதெல்லாம் இன்றைக்கி இல்லாட்டி என்றைக்காச்சும் ஒரு நாள் இது ஒரு பதிவாக இருக்கும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த தொழில் எப்படி பண்ணலாம், ஒரு தரமான உணவுப் பொருள் பண்ணோம்னா எப்படி பண்ணால் நல்லா தரமாக வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிகிற விஷயம் தான். இந்த பதிவை நாங்கள் போட்டுட்டு நாங்கள் வீடியோ கூட வைக்க மாட்டோங்க, டெலீட் பண்ணிடுவோம். ஏன்னா யூடியூப்பில் இருந்துட்டு போது யூடியூப்பில் யாருக்கு பார்த்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷனாக தகவலாக இருக்கட்டும். அது நல்ல உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்றவங்களாகட்டும், இல்லை நல்ல உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களாகட்டும், இல்லை நல்ல உணவுப் பொருளுக்கு மாற நினைக்கிறவங்களாகட்டும் இந்த பதிவாக இருக்குங்க. பாருங்கள், வேலை செய்யறதுக்கு வச்சுருக்கோம். ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற அப்பா, ஒய்ஃபு. பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற தொழிலில் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம வீட்டு நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொழிலுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் ஒவ்வொருத்தரோட உழ உழைப்பு இருக்குங்க. ஒரு நல்ல பொருளுக்காக நாங்கள் நிறைய உழைக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொருத்தரோட உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் கலந்துருக்குங்க. அது வந்து ஃபைனான்ஸ் ரீதியாகட்டும், இல்லை உழைப்பு ரீதியாகட்டும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் விவசாயம் மாதிரியே ஒரு உணவுப் பொருள் உற்பத்தியிலே நீ செக்கெண்ணெய்க்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது Snegithi Foodsோட செக்கு எண்ணெயோட விலைப்பட்டியலுங்க. கடலெண்ணெய் இரநூத்தி பத்து ரூபா, தேங்காய் எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபா, நல்லெண்ணெய் நானூறுரூவா, விளக்கெண்ணெய் இரநூத்தி இருபது ரூபா, தீபம் எண்ணெய் நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்னா விலையை வச்சு தான் தரமா. இப்போ பதிவை பார்க்குறீங்க, பதிவு பார்க்கும்போது நேரடியாக காட்டுறோம். உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்களே நிலக்கடலை மார்க்கெட் ப்ரைஸ் சொல்லிக்கிறோம். நீங்களே கடலை கடலை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற செக்கில் கொடுத்து ஆட்டி நீங்களே ஒரு விலை கணக்கு போடலாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குங்க. அந்த சந்தேகத்தை வந்து வெறும் வாய் பேச்சாக இருக்கக்கூடாதுங்க, ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து நேரடியாக எடுத்து பார்த்து போட்டு என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி பேசணுங்க. சிலர், நான் சொல்கிறது மக்கள் பெரும்பாலும் இங்கே தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் இல்லைங்க, அதுக்கும் மேலே வந்து நல்ல தகவல்னா உண்மையாலுமே சந்தோஷப்படுறாங்க, நல்ல பொருளை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி கொடுக்க முடியும், இது வந்து சுத்தமாக இருக்காது, இது கலப்படமாக இருக்காது, ஒரு கடலெண்ணெயில் வந்து தண்ணி ஊத் ஒரு கடலையில் வந்து தண்ணி ஊற்றி புண்ணா, அதாவது எண்ணெய் எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது ஒரு கடலையில் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஊற்றுறது கூட என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஒரு ஒரு கற்றுக்கோங்க, ஒரு எண்ணெய் எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு கற்றுக்கோங்க. இப்போது அதே மாதிரி இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எண்ணெய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல எச்சு விலை கொடுத்தா நல்ல பொருளா, இல்லை கம்மி விலையா, இல்லை விலை எப்படி இருக்குது, விலையை வச்சு ஒரு பொருளோட தர தரத்தை நிர்ணயம் பண்ணுறீங்களா? அப்போ வந்து அது கண்டிப்பாக சரியாக இருக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு விலையை வச்சு எதையுமே பேசக்கூடாதுங்க. நாங்கள் பேசுறதில்லை. ஏன்னா நாங்கள் இதுலேயே தொழிலையே ஒரு பதினெட்டு வருஷம் அனுபவப்பட்டு இதுலேயே இருக்கோம். விலையை வச்சு தரம் இல்லை, அந்த பொருளை நம்ம உபயோகித்து பார்த்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்குதா, நமக்கு தரமாக இருக்குதா. அதே மாதிரி நாங்கள் பொருளை ஒரு நூறு பேர்த்துக்கு கொடுத்தோம்னா நூற்றில் குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூத்தஞ்சு பேர் ஒரே மாதிரி சொன்னாங்கன்னா அந்த பொருள் தரமான பொருள் சந்தையில் இருக்குன்னு அர்த்தங்க. எதனால் சொல்கிறோன்னா, அந்த அஞ்சு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வித்தியாசங்கள் தெரியாதுங்க. அதாவது புதுசாக வாங்குறவங்களா இருப்பாங்க, அந்த சுவை தெரியாமல் இருக்கும், அந்த மனம் தெரியாமல் இருக்கும், அந்த பொருளோட தரத்தை பற்றி தெரியாமல் இருக்கும். அதனால வந்து அந்த அஞ்சு பர்சன்ட் சொல்லுவாங்க. ஆனால் மிச்சம் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேர் எப்படிங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல பொருள் வேணும்னு வாங்கி சாப்பிட்றவங்க சும்மா சும்மா குறை சொல்ல மாட்டாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஏன் சும்மா சும்மா குறை சொல்லணும், நமக்கு பிடிச்சா பார்க்குறோம், பிடிக்கலன்னா விட்டுட்டு போகிறோம். இது வந்து ஆரோக்கியம் சார்ந்த பதிவுகளுங்க. இந்த ஆரோக்கியத்துக்காக நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஆரோக்கியத்தை திரும்புகிறாங்க. அதாவது ஒரு முப்பது வருஷமாக பணம் பணம்னு ஓடி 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 இன்றைக்கி நிறைய ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு இருக்கோங்க. அதே வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை தொலை தொலைச்சிட்டோம். இன்றைக்கி என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணும். நம்ம குழந்தைக்கு என்ன கொடுக்கணும், நம்ம பொண்ணுக்கு என்ன கொடுக்கணும். ஒரு பொண்ணு கன்சீவாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணுங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஆரோக்கியம் வந்து இன்றைக்கி பெரிய விஷயங்க. இன்றைக்கி ஒரு குழந்தை பேர் அந்த மாதிரி சமாச்சாரத்துல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கி பார்க்குறோங்க. என்ன எதனாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உணவுனால தாங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைக்கு ஆரோக்கியணும், அந்த அந்த பெண் பெற்றிருக்கிற குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியம் தாங்க வாழ்க்கை. ஆரோக்கியத்தை தொலைச்சவங்களை கேளுங்க, வலிக்கிறவங்களை கேளுங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை வந்து எப்போ போய் பார்ப்பீங்க? உங்கள் உடம்பு பிரச்சனையாகி நோய் வந்ததுக்கப்புறம் தான் பார்ப்பீங்க. அதே வந்து நோய் வராமல் இருக்கணும்னா நல்ல விவசாயிகிட்ட வாங்க, நல்ல உணவுப் பொருள் உற்பத்தியாளர்கிட்ட வாங்க. இன்றைக்கி செக்கெண்ணெய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, செக்கெண்ணெய் தொழில் யார் தெரியுமா பண்ணுறாங்க? நான் மக்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும், நல்ல பொருளை கொடுத்து மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் செக்கெண்ணெய்க்கு வராங்க. ஏன்னா செக்கெண்ணெய் தொழிலுங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து லாபம் ஈட்டுறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன லெவலில் இருக்கிறவங்க தொழில் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பணம் வருமா இல்லையாலாம் தெரியாது, ஒரு தொழில் ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு விவசாயம் மாதிரியே செக்கெண்ணெய் தொழில் இன்றைக்கி பண்ணுறாங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முதலீடு தேவைப்படுது, அதில் நிறைய நேரம் செலவாகுது, உற்பத்திக்கான நேரம் வந்து ரொம்ப அதிகமாகுது. அது ஆகிறனால அதாவது எப்படின்னு சொல்கிறேன்னாங்க, இன்றைக்கி ஒரு பத்து லட்ச ரூபா வியாபாரமானாதான் நமக்கு ஒரு லட்ச ரூபா வந்தால் தான் நம்ம தொழில் பண்ண முடியும்னு நினை நில நிலைமையில மூணு லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வியாபாரமானால் செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து வருமானம் வராதுங்க. வருமானம் வராத போது என்ன ஆகும்னா கையிலேருந்து காசு போகும், நட்டமாகுங்க. இது வந்து வாங்கி சாப்பிட்ற மக்களுக்கு என்ன ஒன்றும் ஆகாதுங்க. நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபா பார்க்குறீங்க, பத்து ரூபா இரு இருபது ரூபா இல்லைங்க. பாருங்க, இப்போ எண்ணெயை வடிச்சிட்டுக்காப்புல நாங்கள் ஆட்டி ஊற்றின எண்ணெயில் எவ்வளோ புண்ணாக்கு இருக்குன்னு அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்து புண்ணாக்கெல்லாம் நிற்குங்க. இந்த வெயிட் கால்குலேஷனில் யாரும் போட மாட்டாங்க.
ரெகுலராக வந்து இதே வேலை தான் பண்ணிட்டு இருக்கோங்க. நமக்கு வந்து சுத்தமான உணவுப் பொருள் மக்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இன்றைக்கி செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுற ஒவ்வொருத்தருங்களுக்கும் நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக நினைக்கிறோம். அதே மாதிரி காம்படிட்டரில் கிடையாதுங்க. நாங்கள் வந்து சின்ன லெவலில் பண்ணுறோம். எங்களுக்கு என்ன வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஐநூறு குடும்பத்துக்கோ ஆயிரம் குடும்பத்துக்கோ ஒவ்வொரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளரும் இன்றைக்கி தமிழ்நாட்டு அளவில் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் செக்கு போட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு லட்சம் பேர் இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் குடும்பம், சாரி ஒரு ரெண்டு கோடி குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு கோடி குடும்பத்துக்கும் அந்த ரெண்டு லட்சம் செக்குக்காரங்க வந்து ஒரு நல்ல தரமான உணவுப் பொருள், அது என்ன மட்டும் இல்லை, மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸு, இந்த மாதிரி ஹோம்மேட் ஐட்டம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கெமிக்கல் இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல், கலர் இல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க. கொடுக்க முடியும். நீங்கள் மக்கள் தெளிவாக இருங்க. ஏன் தெரியுங்களா, நம்ம வந்து யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நல்ல பொருள் வேணும்னா நீங்கள் தேடுங்க. ப்ராக்டிக்கலாக வந்து கடலை வாங்கி, எள்ளு வாங்கி, தேங்காய் வாங்கி ஆட்டி பாருங்க. ப்ராக்டிக்கலாக பண்ணிட்டு பேசணுங்க. சும்மா வந்து நம்ம ஒரு பதிவை பார்க்குறோம். இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் பதிவை வந்து ஒரு யூடியூபர் ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் நிறையவே நல்ல விஷயங்களை கொடுத்துட்டே இருக்காங்க விவசாய சார்ந்து. ஆனால் விவசாய சார்ந்து நம்ம பார்க்குறதில்ல. நம்ம எதை பார்க்குறோன்னா, பொருள் என்ன விலை வருது, மளிகை சாமான் என்ன வருது, காய்கறி என்ன வருது, என்ன விலைக்கு வருது, என்ன பிஸ்னஸ் பண்ணால் லாபம் வருது, இப்படி சொல்கிற பதிவை தான் நம்ம பார்க்குறோமே தவிர நம்ம வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிற பதிவுகளை பார்க்கறதில்ல. அந்த நல்ல எண்ணத்தில் நிறைய பேர் போடுற பதிவை வந்து நம்ம வந்து இழிவுபடுத்துகிறோம். இல்லை அவர் வந்து பதிவே போட முடியாத மாதிரி நெகட்டிவாக பேசுறது, சம்மந்தம் இல்லாமல் பேசுறது. அவங்கெல்லாம் வந்து யூடியூப்பில் மட்டும்தான் மெசேஜ் போடுவாங்க, நேரடியாக வந்து பேச மாட்டாங்க. ஒரு கூட்டத்தில் பேச மாட்டாங்க, கூட்டத்தில் தைரியமாக பேச மாட்டாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. ஏங்க உங்களால் பிடிக்கலன்னா நகர்ந்து போங்க. இங்கே தேவைப்படுறவங்க எண்பதாயிரம் பேர் ஒரு பதிவு பார்க்குறாங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு விஷச்செடி மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா பிடிக்கலன்னா நகர்ந்து போங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கெமிக்கல் தான் பிடிச்சிருக்கு, நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, அதை நான் பெருசாக நினச்சிக்கிறது இல்லைங்க. நாங்கள்லாம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பனங்கருப்பட்டி. இந்த பனங்கருப்பட்டி நாங்கள் ஹோல்சேலில் ஒரு அஞ்சு வருஷமாக ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். அதாவது நாங்கள் எள்ளு ஆர்டருக்கு யூஸ் பண்ணுறோங்க. இந்த எள்ளு ஆர்டருக்கு யூஸ் பண்ணுற கருப்பட்டி வந்து நாங்கள் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கள் டிரான்ஸ்போர்ட்டோட வந்து சேர செலவோடு நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து இரநூத்தம்பது கஸ்டமர் கொடுத்துருக்கோம். இதை வாங்கி சாப்பிட்டு பார்த்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்னு சொல்லணும், இல்லை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லணும். இப்போ நாங்கள் வாங்கி தான் எள்ளு காட்டுறோம். அப்போ நம்ம தரமாக இருக்குதான் தான் வாங்குறோம். இதை நம்ம உற்பத்தி பண்ணுறதில்ல. தரமாக இருக்குது, ஒருத்தன் கொடுத்துருக்காங்க, மக்களும் வாங்குறாங்க, கம்ப்ளைண்ட்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஒரே நபர்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். அப்படி வாங்கும்போது நீங்கள் எப்படி வந்து நானூற்றம்பது நானூற்றி முப்பது ரூபா நான் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுக்க முடியும்? நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாதான் தரமான கருப்பட்டியாக இருக்கும். அப்போது நீங்கள் போடுறது கலப்படம் இப்படிலாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் எள்ளு கூட சுகர் மொலாசிஸ் போட்டு ஆட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் நாட்டு சக்கரை போட்டு ஆட்டுறாங்க, உருண்டை வெல்லம் போட்டு ஆட்டுறாங்க, பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டுறாங்க. நாங்கள் எங்களுக்கு திருப்தியாக இருக்கிற பனங்கருப்பட்டியை வாங்கி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு போட்டு ஆட்டுறோம். நீங்கள் நீங்கள் போய் ஒரு பெரிய லெவலில் இருக்கிற இதயம் நல்லெண்ணெய் மாதிரி இருக்கிற ஒரு பிராண்டோட நல்லெண்ணெய்க்காரரு ஒரு ஐநூறு கிலோ கருப்பட்டி வாங்குவார். நாங்களும் சில இடத்துல சந்திச்சிருக்கிறோம். நாங்கள் இதே மாதிரி வந்து கருப்பட்டி கொடுக்குறோம்னு சொல்லி அந்த மாதிரி நபர்களை சந்திச்சிருக்கிறோம். போய் கேட்டு பாருங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய நிறுவனத்தை கூட யாரும் வந்து மோதுறதில்லை. சின்ன சின்ன நிறுவனம் ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நாங்கள் வந்து ஒரு விளம்பரத்துக்காகவோ விற்பனை நோக்கத்துக்காகவோ நாங்கள் இந்த தொழிலை பண்ணுறது இல்லைங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணும், ஆரோக்கியமான உணவுப் பொருளை பற்றி விழிப்புணர்ச்சி. அது யாராக இருக்கட்டும், ஒரு மக்களாக இருந்தாலே, ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்தாலே, ஒரு அப்பா அம்மா குழந்தைங்க பேரன் தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன முக்கிய குடும்பத்துக்கு? குடும்பத்துக்கு வந்து ஆரோக்கியம் தான் முக்கியம். அப்போ ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது எது? உணவுப் பொருள். இந்த உணவுப் பொருள் நஞ்சு இல்லாமல் இருக்கணும். அதாவது யாரோ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்தோ இல்லை வியாபார நோக்கத்தோடவோ இல்லை பண நோக்கத்தோடவோ நிறைய பேர் இங்கே சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு சம்பாதிக்கிற திறமை இருக்குங்க. உண்மையாலுமே அவங்களை குறை சொல்லக்கூடாதுங்க. ஒரு பொருளை வந்து உணவில் வந்து ஏதோ ஒரு நோக்கத்தில் சம்பாதிக்கிறவங்கள இன்றைக்கி திறமையான பிஸ்னஸ் மேனுங்க. அதாவது அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து எங்ககிட்ட விளம்பரத்துக்கு வந்து எல்லாம் ஆள் இல்லைங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வழியில் நாங்கள் யூடியூப்பில் போடுறோம், செக் என்னன்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, செக் என்னன்னு ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க. ஏதோ ஒரு சுலபமான வழியில் இங்கே நிறைய செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து அவங்கவுங்க உற்பத்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், நல்ல பொருளை சேர்த்தணும். நம்மளால் செலவு பண்ண முடியாது. அந்த செலவு பண்ணுற காசில் எதுலேருந்து எடுப்பீங்க? அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போட்டிருக்க எண்ணெயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போட்டிருக்க எண்ணெயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் கட்டடத்துக்கான வாடகை போடலைங்க. இப்போ எங்கள் கட்டடத்துக்கு வாடகை போட்டால் குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் ரூபா வரும். மூணாயிரம் லிட்டர் பண்ணால் ஒரு லிட்டருக்கு இருபது ரூபா வருங்க. நானும் எங்கள் அப்பா வீட்டில் வேலை செய்கிறதுக்கு வந்து சம்பளம் எடுக்கிறது இல்லைங்க. அந்த சம்பளம் போட்டால் பத்து ரூபா வருங்க. இப்போ இந்த விலையிலேருந்து சாதாரண அஞ்சு ஹெச்பி இரும்பு செக்கில் ஓட்டுனா ப்ளஸ் முப்பது ரூபா குறைஞ்சபட்சம் விலை எச்சா வருங்க. அந்த முப்பது ரூபா நீங்களே சேர்த்திக்கோங்க. அப்போ வெளியே வாடகையில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த விலையில பண்ண முடியுங்களா? அதனால் உங்களுக்கு என்ன தெரியுங்களா, உங்களுக்கு நல்ல பொருள் இன்னொரு முப்பது ரூபா நாற்பது ரூபா சேர்த்து கிடைச்சாலும் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற செக்கில் நீங்களே போய் கள்ளப்பருப்பு வாங்கி ஆட்டுங்க. அவருக்கு என்னன்னா, நான் சொன்னேன் அந்த பத்து லட்சம் வியாபாரம் அஞ்சு லட்சம் வியாபாரம் அவங்க அவங்க அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த வியாபாரம் ஆயிருச்சுன்னா அவருக்கு கட்டுப்படியாகும், நட்டப்படாது, அவரும் தொழில் பண்ணுவார். நாமளும் பொருளை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இந்த பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபாயை ஏன் பார்க்குறோம் ஏன் பார்க்குறோம் ஆஸ்பத்திரிக்கு போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணுறோம். ஏன் இருபது ரூபா முப்பது ரூபா பார்க்குறோம்? இருபது ரூபா முப்பது ரூபா பெரிய விஷயமே இல்லைங்க. இங்கே தொழில் பண்ணுற ஒவ்வொருத்தங்களும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் இழந்துட்டு தான் தொழில் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது செக்கு எண்ணெய் தொழிலையே, செக்கு எண்ணெய் தொழிலை விட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. கஷ்டமான தொழில், நல்லபடியாக இந்த தொழிலுக்கு வந்து மக்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நூறுரூவா இரநூறுவா எண்ணெய்க்கு சேர்த்தி கொடுத்து வாங்க போகிறீங்க. அதுவும் என்ன தெரியுங்களா, அதுக்கும் வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்டிக்கருங்க. இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம சரியான நபரை தேர்ந்தெடுத்து அடித்தாதான் ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒன்றா ரூபா ரெண்டு ரூபான்னு வருங்க, இல்லைன்னா அஞ்சு ரூபா இருங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா ஒவ்வொன்றுக்கும் வேலை இருக்குதுங்க. இந்த ஸ்டிக்கர் அடிக்கணும்னா நம்ம போய் எண்ணெயை டெஸ்ட் பண்ணி கொடுத்து லேபில் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வாங்கி அதெல்லாம் ஸ்டிக்கரில் போட்டு அதை கரெக்டான நபர் தேர்ந்தெடுத்து ஸ்டிக்கர் அடிக்கணும். அந்த ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு குறிப்பிட்ட அளவு நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு அடிச்சாதாங்க கம்மியாக சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி செலவுகள் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நிறைய இருக்குங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு நல்ல பொருளாக கொடுத்தா உங்களுக்கு ஆரோக்கியங்க, உங்கள் குடும்பத்துக்கு ஆரோக்கியங்க.
எப்படியாவது பிஸ்னஸை வந்து தொடர்ந்து பண்ணணும், மக்களுக்கு நல்ல உணவுப் பொருளை கொடுக்கணும், நம்ம பிஸ்னஸை விட்டு போயிடக்கூடாது, வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி எடுக்கிற முயற்சி தாங்க இதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அட்டைப்பொட்டி வாங்கணும், சரி ஆன்லைனில் ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி உலகமே ஆன்லைனில் தான் போயிட்டுருக்குது. நமக்கு வந்து மக்கள் வந்து அவங்க ஏரியாவில் எச்சு விலைக்கு இருந்தால் இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, கோயம்புத்தூர்லேயே சில பக்கமெல்லாம் முந்நூறுவாய்க்கு கல்லெண்ணெய் விற்கிது. இந்த மாதிரி சேலம், திருச்சி, இந்த மாதிரி மதுரை, இந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க ஐநூறுரூவாய்க்கு நல்லெண்ணெய், அறுநூறுவாய்க்கு நல்லெண்ணெய்ன்ட்டு. சரி, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம கிராமத்தில் இருக்கிறோம், நமக்கு செலவில்லை, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம ஆன்லைனில் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த அட்டைப்பொட்டி ஆர்டர் பண்ணலாம்னு பண்ணாங்க. இந்த அட்டைப்பொட்டி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறது இரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இது ஆர்டர் பண்ணும்போது நம்ம எந்த மாதிரி மக்கள் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு லிட்டருங்க. சரி, யாராச்சும் ஒரு லிட்டர் சாம்பிளுக்காக நல்லெண்ணெயோ கல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெய் கொடுத்தா வாங்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி இதை வாங்கினாங்க. இது ரெண்டு லிட்டருங்க. யாராச்சும் சீலரில் சின்ன குடும்பமாக இருக்குது, எனக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கடலெண்ணெய் வேணும், இல்லை ஒரு லிட்டர் கடலெண்ணெய் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வேணும், இல்லை ஒரு லிட்டர் கடலெண்ணெய் அரை லிட்டர் நல்லெண்ணெய் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அதுக்காக இந்த ரெண்டு லிட்டர் பிளான் பண்ணாங்க. இந்த அஞ்சு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் மிக்சடாக கேட்பாங்க. கல்லெண்ணெய் மூணு லிட்டரு, தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர், நல்லெண்ணெய் ஒரு லிட்டரு, இல்லை விளக்கெண்ணெய் அரை லிட்டரு, தீபெண்ணெய் அரை லிட்டரு, இந்த மாதிரி மிக்ஸ்அப்பாக கேட்குறவங்களுக்கு அஞ்சு லிட்டர் பிளான் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கே வந்து நம்ம சிரமப்பட்டு யோசித்து பிளான் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்போம். இதுக்கிடையில் மூணு லிட்டர் கேட்டால் கொடுக்க முடியாதுங்க, ஏழு லிட்டர் கேட்டால் கொடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து எந்த மாதிரி தொழிலில் எந்த மாதிரி முயற்சியில் எடுக்கிறோம். அது வந்து என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு சின்ன லெவல்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு வரும்போது நிறைய நெருக்கடிகள் இருக்கும். இதில் எதுக்காக சொல்கிறேன்னா, இது இதில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்குதுங்க. இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த மசாலா பொடி போடுறதுக்கு நீங்கள் பிராண்டட் பிரிண்டர் கவர் கேட்டிங்கன்னா சிவகாசியில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அடிங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு அடிங்கம்பாங்க. ஏங்க நாங்களே இப்போ தாங்க பத்து பத்து கிலோ இருபது கிலோ விற்றுட்டுருக்குறோம். நாங்கள் எங்கெங்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு அடிக்கிறது, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறது பேக் ஆகி இந்த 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 பவுச் வாங்கி அப்புறம் பேக் பண்ணி லேபிள் ஓட்டுறதுங்க. ஏன்னா இந்த மாதிரி உற்பத்தியாளருக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. இந்த சிரமத்தில் ஒருத்தர் பதிவு போட்டு ஒரு நல்ல பொருளை மக்களுக்கு சேர்த்தோணும், கெமிக்கல் இல்லாமல் சொல்லி நினச்சி ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா நினச்சி உழைக்கிறாங்க. உழைக்கிற இடத்துல ஏங்க இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் எப்படிங்க நல்ல கருப்பட்டி கொடுக்க முடியும்? நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினாதாங்க நல்லாயிருக்கும். சரி, இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு எங்கே கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டால், சார் குன்னத்தூரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கருப்பட்டி விற்பனை பண்ணுறாங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கும், வியாபாரியை தெரிவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்படின்னு சொல்லி கருப்பட்டி எங்கே வாங்கலாம்னு சொன்னோம்னா அப்போ உடன்குடியில் விற்கிறதெல்லாம் என்ன டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஒரு சிலர். எதுக்காக சொல்கிறோன்னா, நீங்கள் விலை எச்சு கொடுத்து வாங்குறதுல தரோன்னு நினைக்காதீங்க. ஒரு பொருளை ப்ராக்டிக்கலாக சாப்பிட்டு தொடர்ச்சியாக, நான் சொல்கிறது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லைங்க, ஒரு பொருளை கொடுக்குறோம்னா நீங்கள் ஒரு பிராண்டு வாங்குறீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி இருந்துகிட்டே இருக்கணும், உங்களுக்கு உடம்பு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், உங்கள் குடும்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நடக்கிற விஷயம். தொடர்ந்து நம்ம அதை சாப்பிட்டு வந்தால் தான் நீங்கள் நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு வேலைக்காரன் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு உணவு உற்பத்தி தொழிலில் சிவகார்த்திகேயன் வந்து நடிச்சிருப்பார். அதில் பேக்கெட் ஃபுட்ஸ் வாங்கி அந்த ஸ்னேகா யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. நம்ம வந்து படத்தை படத்தாக பார்க்குறோம், படத்தோடு விட்டுட்டு வந்துடுறோம். அருவம் படம், அருவம் படத்துலையும் நிறைய உணவோட தரத்தை பற்றியும் இந்த மாதிரி கெமிக்கலுக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது எவ்வளோ அவேர்னஸ் ஆன விஷயம் நமக்கு வந்தாலும் நம்ம அதோட மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். பணத்தை மட்டுமே வச்சு பேசாதீங்க, ப்ராக்டிக்கலாக கடலைப்பருப்பு எடுத்து போட்டு ஆட்டி பாருங்க. இல்லைன்னா ஒரு நல்ல உற்பத்தியாளரை, சரியான உற்பத்தியாளர்கிட்ட உணவுப் பொருளை ரெகுலராக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வாங்கி சாப்பிட்றீங்க, அவர் மேலே நம்பிக்கை வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை போகவே போகாது. அவரும் உங்கள் நம்பிக்கைக்கு மாற்றாக இருக்க மாட்டார், கலப்படம் பண்ண மாட்டாருங்க. இதுதான் எங்களோட தகவலுங்க உங்களுக்கு. இந்த பெட் பாட்டில் வாங்குறதுலேருந்து இந்த பெட் பாட்டிலுக்கு நமக்கு ரெகுலராக போடுற ஹேண்டில், கேப்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே ரெகுலராக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். செக்கெண்ணக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே பெட் பாட்டில் ரெகுலராக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு போயிடுவோம். போய்க்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இல்லைப்பா உங்களுக்கு வந்து எல்லோ ஹேண்டில் இல்லை, எல்லோ மூடி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில டைமுங்க இந்த எல்லோ கேப்புக்கு பதிலாக லெமன் எல்லோவுக்கு பதிலாக இல்லை சாரி இந்த இந்த எல்லோவுக்கு பதிலாக இந்த கேப் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் எல்லோவாக இருக்கும். எங்களுக்கு வந்து மேட்ச் ஆகாதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே மாதிரி கேப்பு, ஒரே மாதிரி லேபிளிங்கு, ஒரே மாதிரி பேக்கிங்கு, ஒரு ஸ்டாண்டர்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நல்லா இருக்குங்க. அந்த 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 ஒரு மாதிரி நம்ம ரெகுலராக கொடுக்குறோன்னா அது ஒரே மாதிரி இருந்தால் தான் கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது, எங்களுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எல்லோ ஹேண்டில் எல்லோ கேப்பு. இதுக்கு பதிலாக இல்லைங்க ஒயிட்டு தாங்க இருக்குதாம்பாங்க, இல்லைங்க க்ரீன் தாங்க இருக்குது, இல்லைங்க ப்ளூ தான் இருக்குதாம்பாங்க. நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணோம்னா சில டைம் ஒன்றும் வேண்டாம், பாட்டில் இல்லைங்க அப்படின்ட்டாங்கன்னா நம்மகிட்ட சடனாக போய் பாட்டில் இல்லைன்னா எதில் பேக் பண்ணுறது, ஹேண்டில் இல்லைங்க மூடி இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி சிரமங்கள் நிறைய தாண்டி தாண்டி இதுக்கப்புறம் இது மட்டும் இல்லை, நம்ம ஒரு ரா மெட்டீரியல் வாங்குறதுலேருந்து பணம் ரெகுலராக ரொட்டே ரொட்டேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லா செலவுகளையும் நம்ம ஓவர் கம்மி வர பண்ணி வர வேண்டிய விஷயம் நிறைய இருக்குங்க. அதனால் இங்கே சிறு தொழில் பண்ணுற ஒவ்வொரு உணவு உற்பத்தியாளரும் நிறைய சிரமங்களோடவும் நிறைய வேலை செஞ்சிருந்தால் நல்ல உணவுப் பொருளை மக்கள் கொண்டு போய் சேர்ந்தோன்னு பார்த்துருக்காங்க. அதனால் நல்ல உணவுப் பொருள் வாங்குகிற உங்களுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா தயவுசெய்து பார்க்காதீங்க. அது நாளைக்கு ஆஸ்பத்திரி போக வேண்டிய செலவை விட ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இன்னொன்றுங்க, அதுக்குண்டான தகவலையும் நாங்கள் சொல்கிறோம். அதாவது ஒரு கடலெண்ணெயோட தேங்காய் எண்ணெயோட நல்ல எண்ணெயோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நாங்களே சொல்கிறோம். எப்படின்னா பொருள் வந்து இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தம்பது ரூபா இருந்தாலும் நீங்கள் கடையில் வாங்குகிற எண்ணெயை விட இது வந்து அறுபது பர்சன்டேஜ் யூஸ் பண்ணாலே போதும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஏன் வேறு எண்ணெய்க்கு மாற போகிறீங்க? சுத்தமான செக்கு எண்ணெய்க்கு வந்துடுவீங்களே. அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முறையில் சில சந்தேகங்களுக்கு சொல்ல நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் கேட்குற விதம் இருக்குது. நேர்லேயே வரலாங்க. ஒரு சந்தேகம்னா நேர்லேயே வரலாங்க. எல்லாமே செக் பண்ணலாம். எல்லா எண்ணெயும் லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து ஃபுட் இன்ஸ்பெக்டரை கூப்பிடலாம். ஃபுட் இன்ஸ்பெக்டர் வந்து அவரே வந்து டெஸ்ட் பண்ணி அவரே ஓகேப்பா இங்கே சூப்பராக உற்பத்தி பண்ணுறாங்க, குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் மட்டும்தான் உள்ளே வரும், எண்ணெய் மட்டும்தான் வெளியே போகும். எந்த எண்ணெயும் உள்ளே வராதுங்க. அதனால் செக்கு எண்ணெய் தொழில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற செக்குக்காரர்கிட்ட போய் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோட கான்செப்டே ஆரோக்கியம் தாங்க. அப்போது நம்ம குழந்தை குட்டிங்க எல்லாமே எதிர்கால சந்ததிகள்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கு நல்லதுங்க. அதனால் நல்ல உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுங்க. நாங்கள் வந்து யாரையும் குறை சொல்கிறது இல்லைங்க. அதாவது ஒரு பொருளை விற்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய லெவலில் ரிஃபைண்ட் ஆயிலெலாம் பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயங்க. அவருக்கு வந்து தொழில் பண்ண தெரியுது, அவர் தொழில் பண்ணுறாருங்க. அது அவர் ஒருத்தர் மிஸ் மிஸ்டேக் இல்லைங்க. அவர் கமர்ஷியலாக போகும். நீங்கள் ஒன்றும் இல்லை, கமர்ஷியலாக போகிற எண்ணெயெல்லாம் இருக்குது நம்ம ஹோட்டலுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு, இந்த மாதிரி கமர்ஷியலாக தான் எண்ணெய் எண்ணெய் அதிகமாக யூஸ் ஆகுது. வீட்டுக்கு வந்து ரெண்டு லிட்டரு மூணு லிட்டர் தான் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு என்னென்னா, நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்றீங்க. வீட்டில் பெரும்பாலும் சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு நல்ல சுத்தமான உணவை எடுத்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு எண்பது வருஷம் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கோம். எந்த விளம்பர நோக்கமும் இல்லை, எந்த விற்பனை நோக்கமும் இல்லை. இதுக்கு பின்னாடி நிறைய வேலைகள் இருக்குது. அந்த வேலையும் தாண்டி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச தகவல்களை வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். எந்த தகவல் வேணாலும் நேரில் வாங்க. எப்போவுமே நாங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் எங்ககிட்ட வேலை செய்கிற நபர் கூட உங்களுக்கு உங்களுக்கான தகவலை சொல்லுவார். எதனாலும் கேட்டிங்கன்னா, நாம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே, எங்கள் வீட்டாளுகளாகட்டும் இல்லை ஒர்க் பண்ணுறவராகட்டும், எல்லாத்துக்குமே எல்லா தகவலும் தெரியும். ஏன்னா ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா தகவலும் தெரிஞ்சாதான் அது கரெக்டாக போகுதுன்னு அர்த்தங்க. அதனால் நீங்கள் உணவு உற்பத்தி பண்ணுறதா இருந்தால் உணவு உற்பத்தி பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ப்ராக்டிக்கலுக்கு வாங்க. எதுவாக இருந்தாலும் விலையை வச்சு தரம் இல்லை, தரம் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆரோக்கியத்தில் தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கணுங்க. சும்மா பேசாதீங்க. இன்றைக்கி எல்லாருமே ஒரு யூடியூப்பில் ஒரு பதிவு போடுறாங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பாருங்கள், கண்டென்ட்டுக்காக நிறைய பேர் சுற்றி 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 ஒரு நல்ல தொழிலுங்க நிறைய வாய்ப்புகள் மக்களுக்கு சொல்கிறாங்க. அதை நல்லா ஆராய்ஞ்சி ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி எந்த தொழிலாக இருந்தாலும் ஆரம்பிங்க. என்ன வேணும்னாலும் சரியான தகவலை வாங்கிட்டு சரியான தகவல் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நல்லா கெஸ் பண்ணி பண்ணுங்கள். அதுக்காக ஒரு தகவல் சரியா இல்லைன்னா கூட அவரை நம்ம பின்பற்றணுங்க அவசியம் இல்லைங்க. விட்டுட்டு போயிடலாம், கடந்து போங்க. இன்றைக்கி நம்ம மண்டையில் ஏற்றுற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நோய்ங்க. அதனால் ஆரோக்கியத்துக்காக வேலை செய்கிறோம், சந்தோஷமாக இருக்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸில் விளையாடுங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸோடுங்க, படத்துக்கு போங்க, டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க, பாட்டு கேளுங்க, குழந்தைகளோட இருங்க, நல்ல விஷயம் இருங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா வாழுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதுதான் எங்கள் நோக்கம். இதே மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க.
உங்களுக்கு வேறு தகவல் இன்னும் கேட்டிருக்காங்க, என்ன ஊற்றுறாங்க செக்கில் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. What is போரிங்னு கேட்டிருக்காங்க. அடுத்த வீடியோவில் what is போரிங்னு பார்க்கலாங்க. சரிங்களா? செக்கில் கடலையை போட்டு what is போரிங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேங்க. What is போரிங்னு சொல்கிறேங்க. சரிங்களா? நன்றிங்க.